ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக!
அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம் அனைவருக்கும். அதாவது இன்றைய நாள் 14/5/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிதழ் மதுரை மாவட்டத்திலே வெளிவந்த தினமலர் பத்திரிகையிலே ஓய்வூதியர்கள் பற்றிய சிறப்பான ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அது அனைவருக்கும் தெரிய வேண்டும். அனைவரும் அநேகமாக மதுரை மாவட்டத்திலே வசிக்கும் எல்லா ஊர்களுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் தினமலர் பத்திரிகை செல்கிறது. ஏனைய பத்திரிகைகளும் செல்கின்றன. மாவட்ட தலைவர் கண்டுபிடித்தது தினமலர் நாளிதழில் மட்டும்தான். எனவே தினமலரில் ஓய்வூதியர் சம்பந்தப்பட்ட செய்தி வெளிவந்திருப்பதை தற்பொழுது ஓய்வூதியர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்பதற்காக அதிலிருந்து படிக்கிறார். தினமலர் நாளிதழ் பக்கம் 4, அதில் கீழே போட்டிருக்கிறாங்க, ஓய்வூதியர் வரி பிடித்தம், கருவூலத்துறை கடிதம், சென்னை, மே 14. ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கு வருமான வரி புதிய முறைப்படி பிடித்தம் செய்ய வேண்டியமா, அதாவது நியூ ரிஜிம், அல்லது பழைய முறைப்படி பிடித்தம் செய்ய வேண்டுமா, ஓல்ட் ரிஜிம் என்ற விவரத்தை நாளைக்குள், அதாவது இன்னைக்கு தேதி வெளியிடுற தேதி வந்து மே 14, நாளைக்குள்ளேன்னா 15/4/2024 புதன்கிழமைக்குள்ளே சம்பந்தப்பட்ட கருவூலத்தில் தெரிவிக்க வேண்டும் என கருவூல கணக்குத்துறை அறிவித்துள்ளது. இது ஒரே நாளில் எல்லாருக்கும் போய் சேர்ந்து அவங்க அவ்வளோ பேரும் அவங்க எங்கே பென்ஷன் வாங்குறாங்களோ அந்தந்த சப் ட்ரெஸரியா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரியா அங்கங்கே போய் அலைஞ்சு ஒரு நாள் இடைவெளியில் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓய்வூதியதாரர் நல சங்கத்திற்கு கருவூல கணக்குத்துறை அலுவலகம் அனுப்பியுள்ள கடிதம். நல சங்கத்திற்கு அங்கே சென்னையில் போயிட்டுருக்காங்களோ என்னமோ தெரியல, மதுரை மாவட்டத்திற்கு இந்த மாதிரி கடிதங்கள் எல்லாம் வரவே இல்லை. கருவூல கணக்குத்துறை கமிஷனர் அறிவுறுத்தலின்படி மாதம் 62,500 ரூபாய்க்கு மேல் ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு புதிய வருமான வரி முறைப்படியும் 45,800 ரூபாய்க்கு மேல் பெறுவோருக்கு பழைய வருமான வரி முறைப்படியும் வருமான வரி பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. பேன் கார்டு பதிவு செய்யாதவர்களில் 3 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஆண்டு ஓய்வூதியம் பெறுவோராக இருந்தால் இரட்டிப்பாக வருமான வரி பிடித்தம் செய்யப்படும்.
எனவே பேன் கார்டு நாளைக்குள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே கையில் வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த செய்தி அறிவிப்பு நாளிதழில் போட்ட உடனே அவ்வளோ பேரும் தங்கள் வீடுகளிலிருந்து எடுத்துக்கொண்டு பேன் கார்டை கொண்டு போய் அந்தந்த சம்மந்தப்பட்ட ட்ரெஷரியோ, எந்த ஊரில் அவங்க இருக்கிறாங்களோ, எந்த ட்ரெஷரி மூலம் அவங்க பென்ஷன் தொகை அவர்களுக்கு பேங்க் மூலம் வழங்கப்படுகிறதோ அந்த குறிப்பிட்ட ட்ரெஷரிக்கு சென்று, கருவூலத்திற்கு சென்று இதை அநேகமாக, அதாவது இது வரைக்கும் கொடுக்காதவங்க, பேன் கார்டு கொடுக்காதவங்க கொடுத்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும், நாளைக்குள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்பது கருவூலத்துறை கணக்கு அலுவலரிடமிருந்து வரப்பெற்ற செய்தியாகும். இது இன்றைய தினமலர் நாளிதழ் இன்று வந்து 14/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வெளியாகி இருக்கிறது மதுரை தினமலர் பத்திரிகையிலே. அடுத்து, ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கு எந்த முறைப்படி வருமான வரி பிடித்தம் செய்ய வேண்டும் என்பதை தேர்வு செய்து அதற்குரிய படிவத்தை, இந்த படிவம் கொடுக்கவே இல்லைங்க, ட்ரெஷரியில் கொடுக்கவே இல்லை, ஆனால் இங்கே சொல்கிறாங்க, அதற்கு உரிய படிவத்தை சம்பந்தப்பட்ட கருவூலத்தில் வழங்க வேண்டும். நான் கேட்டதுக்கு அவங்கவுங்க கையினால் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. மதுரையில் கேட்டவோ அப்படி சொன்னாங்க. பழைய வருமான வரியை தேர்வு செய்வோர் கழிக்கப்பட வேண்டிய சேமிப்பு விவரங்களை IFHRMS மென்பொருளில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த விவரங்கள் கொடுக்கறத வந்து ட்ரெஷரியில் அந்த எந்த பேங்க் மூலம் அவங்க வாங்குறாங்களோ ஓய்வூதியர் சம்மந்தப்பட்ட அக்கௌண்டண்ட்டை நேரடியாக அப்ரோச் பண்ணி கழிக்கப்பட வேண்டிய சேமிப்பு விவரங்கள் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து IFHRMS மென்பொருளில் பதிவேற்றம் செய்கிறதுக்கு உண்டான விவரங்களை அங்கே கொண்டு ட்ரெஷரியில் கொண்டு கொடுக்கணுங்க உடனடியாக அப்படின்னு போட்டு இவ்விவரங்களை நாளைக்குள், அதாவது 15/5/2024 புதன்கிழமைக்குள் சம்பந்தப்பட்ட கருவூலத்தில் தெரிவிக்க வேண்டும், இவ்வாறு கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டு தினமலர் பத்திரிகையில் இந்த செய்தி வந்து பக்கம் எண் 4ல் வெளியாகிருக்குங்க. இது எத்தனை பேர் இந்த தினமலர் பேப்பரு இல்லை வேறு பேப்பரில் வந்திருக்கா என்னங்கிறது தெரியாது, வந்திருக்கலாம், எல்லா பேப்பருக்கும் கொடுத்து தான் இருப்பாங்க இந்த செய்தியை. தினமலரில் இன்று வந்து 14/5/2024 தினமலரில் மதுரை பதிப்பில் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை தான் ஏற்கனவே 10ஆம் தேதி மீட்டிங்கில் மாவட்ட கருவூல அலுவலரிடம் மதுரை மாவட்டத்தை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் இதை வந்து உடனடியாக எல்லா ஓய்வூதியர்களுக்கும் சென்றடையணும்னா நீங்கள் வந்து பேப்பரில் பத்திரிகையில் போடுங்க, அப்போ தான் இது சிறப்பாக இருக்கும்னு சொன்னதன் பேரில் அதுக்கு மேற்கொண்டு ஒரு லெட்டர் எழுதி சங்கத்தின் மூலமாக ஒரு லெட்டர் எழுதி கருவூலத்திற்கும் அனுப்பியுள்ளார். இது வந்து சென்னையிலேருந்து பப்ளிஷ் ஆகிருக்கு இந்த செய்தி. எனிவே எங்கேருந்து வந்தாலும் ஒரு செய்தி பப்ளிஷ் ஆகிருக்கு. ஆனால் கொடுக்கப்பட்ட நாள் அந்த இடைவெளி தான் மிகவும் சுருக்கமாக இருக்கிறது. 14ஆம் தேதி பப்ளிஷ் பண்ணிவிட்டு அவ்வளோ பேரும் 15/5/2004க்குள்ளே கொண்டு போய் ட்ரெஷரியில் கொடுக்கணும்னு சொன்னால் எல்லாம் ட்ரெஷரி பூரா ஒரே அல்லோல கல்லோலமாக தான் இருக்கும். எனிவே இந்த செய்தியை தெரிந்து கொண்டதற்கு ரெண்டு தாசில்தார்கள் விடிய காலம் ஃபோன் பண்ணாங்க மதுரை மாவட்டத்திலே. ரொம்ப சீனியர் தாசில்தார் ஒருத்தர் பிச்சை என்பவர் கோரிப்பாளையத்தில் வசிக்கிறார். அவர் 90க்கு மேலே வயது, அவருக்கு 95க்கு மேலே வயது. இந்த மாதிரி தினமலரில் செய்தி போட்டிருக்கானே மாவட்ட தலைவர் ஐயா அப்படின்னு தம்பின்னு தான் சொல்லுவார். தம்பி என்ன அப்படின்னு சொன்னார். அண்ணே 80 வயசுக்கு மேலேன்னா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வராதுண்ணே, நீங்கள் 90 வயசுக்கு மேலே இல்லை, நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவை இருக்காது, ஃபைல் பண்ண வேண்டிய கட்டம் இருக்குது. அப்பா அதைத்தான் நான் எதிர்பார்த்தனையா, மொதல் வார்த்தையிலே எனக்கு பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னார். அதாவது ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்க அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அதே போல் 80 இயர்ஸுக்கு கம்ப்ளீட்டட் 80 இயர்ஸாக இருந்தால் அந்த பென்ஷனர்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் தாக்கல் பண்ண வேண்டியதில்லை, அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் அட்ராக்ட் ஆகாது அப்படிங்கிறத அன்றைக்கே 10/5/2004 மாவட்ட கருவூலத்திலே, மதுரை மாவட்ட கருவூலத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே மாவட்ட கருவூலம் சார்பிலே கலந்து கொண்ட அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த விவரமெல்லாம் தெரிவித்தார்கள். இது தவிர திடீர்னு மதுரை மாவட்ட மாநகர் தலைவர் திரு பி நடராஜன் அவர்களுக்கும் திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு. தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணார். அவரும் 85 வயசு தாண்டினவர். தம்பி சொல்லுங்கண்ணே என்ன விஷயம், நீ பேப்பரில் போட்டிருக்கானே தினமலரில் பார்த்தீங்களா அப்படின்னாரு. என்ன செய்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த மாதிரி பேன் கார்டு இல்லாதவங்கெல்லாம் பேன் கார்டு தாக்கல் பண்ணணும், வருமான வரி தாக்கல் பண்ணணும் எல்லாம் போட்டிருக்கானப்பா, என்ன செய்ய, நான் ஓடி போய் குடிச்சிட்டு ஓடியாந்துடட்டுமா அப்படின்னு கூட கேட்டார் ட்ரெஸரிக்கு. நேற்று அவர் ரிட்டையர்டு அஃபீஷியல் அசோசியேஷன் கட்டிடத்திற்கு வந்திருந்தார். நேற்று அவர் ட்ரெஸரிக்கு போயிருந்தார், மாவட்ட கருவூலத்துக்கும் அவர் சென்றிருந்தார். அதாவது அந்த மதுரை மாநகரிலே பாலாபிஷேகம் என்ற ட்ரெஷரர் ஐயா இருக்கிறார். அவருக்காக இவர் கேட்க போனார். கேட்க போயிட்டு அவருக்கு ஏற்கனவே பேன் கார்டெலாம் தாக்கல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு ஓடியாந்து நேற்றைய நாளிலே அந்த ஆர்ஒய்ஏ பில்டிங்கில் இருந்த எல்லா அங்கத்தினர்களுக்கும் அந்த அதை சந்தோஷமாக தெரிவித்தார். அவன் போக தேவையில்லை, பாலாபிஷேகம் போக தேவையில்லை என்று சொன்னார். அவரே தனக்காக இங்கே கேட்கல போல். இன்றைக்கி பேப்பரை பார்த்து ஒன்று தான் அவருக்கு சுருக்குன்னு இருக்குது. ஆஹா என்னடா ஏதோ சுருக்கு போடுறாங்களே, இன்கம் டேக்ஸ் பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு அவருக்காக மனசில் ஆயிருக்கு. உடனே ஒரு சந்தேகத்தை மாவட்ட தலைவருடன் தொலைபேசி வாயிலாக கேட்டார். மாவட்ட தலைவர் சுத்தமாக சொல்லிட்டார், அண்ணே உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே வராது, நீங்கள் 85 வயசு தாண்டிட்டீங்க, அதனால் வந்து அவர்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் அட்ராக்ட் பண்ணாது, நிம்மதியாக இருக்கலாம் என்று சொன்னோன்னு அப்பாடி என்று சொன்னார். ஆக ஒவ்வொரு வகையால் இந்த பேப்பரில் செய்தியில் வெளிவந்த பிரகாரமாக ஏகப்பட்ட பேருக்கு சந்தேகங்கள், ஏகப்பட்ட பேர் அவங்கவுங்க பேன் கார்டு சமர்ப்பிக்காதவங்கெல்லாம் கொண்டு போய் அந்தந்த சம்மந்தப்பட்ட ட்ரெஷரியில் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக அந்த செய்தி அமைந்தது. இதைத்தான் 10/5 நாங்கள் சொன்னோம். நீங்கள் வந்து மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர், மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர், மாவட்ட கருவூல அலுவலர் திருமதி சாந்தி அவர்களிடம், ஏம்மா இது பற்றி நீங்கள் பேப்பரில் ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் சென்றடையும் அப்படின்னு சொன்னோம். அவங்க செஞ்சாங்க செய்யலைன்னு தெரியல. ஆனால் சென்னையிலேருந்து பப்ளிஷ் ஆகிருக்கு இந்த நியூஸு. அதற்காக கருவூலத்துறையை குறைவாக சொல்வதாக யாரும் கருதிவிட வேண்டாம். ஏதோ ஒரு வகையில் என்ன டைம் டியூரேஷன் கொடுத்தது தான் ரொம்ப கம்மி. 14/5 பப்ளிஷ் பண்ணிவிட்டு பேப்பர் பப்ளிகேஷனில் வந்துட்டு 15/5க்குள்ளே எல்லாரும் கொடுக்காதவங்கெல்லாம், பேன் கார்டு கொடுக்காதவங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாதவங்க எல்லோரும் கொடுத்துருங்க, டேக்ஸ் ஃபைல் ஃபைல் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுக்காதவங்க எல்லாரும் உடனடியாக ஓடி போய் கொடுத்துருங்கன்னு சொல்கிறது ஒரு கால அவகாசம் மிகுந்த குறைவான கால அவகாசம். எல்லாம் வெயில் சுட்டரிக்குது மதுரை மாவட்டத்திலே. இதை செய்தியாக எத்தனை பேர் படித்திருப்பார்கள்? அநேகமாக நிறைய பேருக்கு இந்த செய்தி சென்றடைந்திருக்கும். தினமலர் செய்தியை பார்த்துட்டு தான் மாவட்ட தலைவர், மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் இந்த செய்தியை காணொலி வாயிலாக எல்லோருக்கும் தெரிவிக்கிறார். ஏற்கனவேயும் பல காணொலி வாயிலாகவும் இதை தெரிவித்துக் கொண்டே தான் இருக்கின்றார். இதே போல் ஏனைய பத்திரிகைகளிலும் இதே செய்தி வந்திருக்கக்கூடும், தெரியல. எனவே எந்த பத்திரிகை வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, ஓய்வு பெற்ற அலுவலர்கள் உடனடியாக போய் பேன் கார்டு கொடுக்காதவங்க தாங்கள் எங்கே பென்ஷன் பெறுகிறோமோ அந்த கருவூலத்தில் கொண்டு போய் இம்மீடியட்டாக தாக்கல் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இன்கம் டேக்ஸ் சம்மந்தமாக நியூ ரிஜிமா ஓல்டு ரிஜிமா என்பதை அவர்களை அடையாளப்படுத்தி விட்டு, ஏற்கனவே அடையாளப்படுத்தி இருந்தால் பரவாயில்லை, படுத்தாவிட்டால் அது பற்றிய ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத போய் ட்ரெஷரியில் சொல்ல வேண்டியது கட்டாயமாக இருக்குது. இதுக்கு எல்லாருமே இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கே ட்ரெஷரிக்கு வர வேண்டிய தேவையே இல்லை. களஞ்சியம் ஆப்லேயே நீங்கள் வந்து நியூ ரிஜிமா ஓல்டு ரிஜிமா அப்படின்னு டிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறது. உங்களோட ஆப்ஷன் வந்து பதிவு செய்யப்பட்டது, வருமான வரி சட்டம் இந்த சட்டத்தின் கீழ் உங்களுடைய ஆப்ஷன் பதிவு செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இண்டிகேஷன் வந்துடுது. அப்போது in that case pensioners need not attend the concerned sub treasury for filing the option அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. இதை வந்து களஞ்சியம் ஆப் வந்து எல்லாரும் நேற்று வந்து திரு ஆறுமுகம், அதாவது வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்திலே ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அவர்கள் தலைவராக இருந்தவர், அவர் வந்தார். வந்து ஐயா என் களஞ்சியம் ஆப்பை பற்றி சொல்கிறாங்க, எனக்கும் என்னங்கிறத விவரம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாருங்க. அப்போது உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கா அப்படின்னா, ஆண்ட்ராய்டு ஃபோன் என்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்கிறது பட்டன் ஃபோன் தான் அப்படின்னு சொன்னாருங்க. பட்டன் ஃபோனில் இதை செய்ய முடியாது, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கணும், அதில் வந்து சாஃப்ட்வேர் வந்து அங்கேருந்து சாரி ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுறதா அந்த வசதி உள்ள ஒரு ஃபோன் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இது பற்றிய செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை வேறு யாருக்காவது இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனோ இல்லை ஆப்பிள் ஃபோனோ கையில் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் செய்து கொண்டு ஓடிபி கேட்கும். ஓடிபி கேட்டு அப்புறம் 4 டிஜிட்டில் எண்ணிக்கை கேட்கும், அதையே ரிப்பீட் பண்ண சொல்லும். எல்லாம் முடிவடைந்தவுடனே உங்களை பற்றிய செய்திகள் அனைத்தும் ஏற்கனவே ட்ரெஷரில் பதிவாக இருக்கிற எல்லா விவரங்களும் அப்படியே உங்கள் கைக்கே ஒடியாந்து விழுந்துடும், அதை பார்த்து கொள்ளலாம். அப்படியா, அந்த பட்டன் ஃபோனில் ஒன்றும் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டார். ஏன்னே போட்டு தொல்லை பண்ணுறீங்க, பட்டன் ஃபோன்லாம் எந்த காலத்தில் வந்தது? பரவாயில்ல, நீங்கள் ஒரு உபயோகத்துக்காக வச்சுருக்கிறீங்க. இருந்தாலும் இன்றைய காலத்தின் கட்டாயம் வந்து ஸ்மார்ட் ஃபோன் கையில் வச்சுருக்கணுங்கிறது எல்லோருக்குமே கட்டாயமாகிவிட்டது. நீங்கள் வச்சுருக்காட்டாலும் உங்கள் வீட்டில் பேரன் பேத்தி இல்லை பிள்ளைகள் வச்சுருக்கோம், கண்டிப்பாக அவர்களிடம் சென்று களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் செய்து கொண்டு உங்களது விவரங்களை பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இந்த நியூ ரிஜிமில் தாக்கல் பண்ணுறீங்களா இல்லை ஓல்டு ரிஜிமுக்கு ஆப்ஷன் கொடுக்குறீங்களா, அது அதிலேயே பதிவு செய்து கொள்ளலாம் என்று திரு ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆக அந்த வகையிலே அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் செய்தி வந்து பத்திரிகை வாயிலாக வந்து விட்டது. எனவே இதையும் பார்த்து கொண்டு சும்மா இருந்து விடாமல் யார் டிஃபால்டர்ஸோ அவங்க உடனடியாக தாங்கள் எங்கே பென்ஷன் வாங்குகிறோமோ அந்த கருவூலத்தை நாடி உரிய விவரங்களை பதிவு செய்து கொண்டால் மிகவும் நல்லது என்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் சங்கத் தலைவரின் கோரிக்கையாகும். இது அவசியமும் அவசரமான ஒரு கோரிக்கை. எனவே நாள் பார்க்காதீங்க, நேரம் பார்க்காதீங்க. இடையில இன்றைக்கி தவிர இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்று விட்டாச்சுன்னா நாளைக்கு புதன்கிழமை மாத்திரம் தான் இருக்குது. இதேபோல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுகளுக்கு வெளியிட்டிருந்த 9/5/2024 வெளியிட்ட அரசு செய்தியிலும் அதே தேதி தான் கொடுத்துருந்தாங்க. ஒருத்தர் கேட்டார், என்னங்க 15/5 ஏங்க சொல்கிறீங்க, எங்கேயாவது is there any indication about the deadline அப்படின்னு கேட்டார். இந்த இருக்குது பாருங்கள், அரசாங்க சிப்பந்திகளுக்கு இந்த மாதிரி பிடித்தம் செய்ய போகிறோம், கட்டாய பிடித்தம் இந்த மாதிரி மே மாதத்துலேருந்து செய்ய போகிறோம் வருமான வரி அப்படிங்கிற செய்தியில் தினமலரில் வந்திருக்குங்க. அதில் வந்து 15/5க்குள் ஆப்ஷன் கொடுத்துடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த பத்திரிகையிலையும் இன்றைக்கு வந்த பத்திரிகையிலையும் நாளைக்குள் என்று ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். நாளை என்றால் 15/5/2024 தான். எனவே இதனை கண்ணுறும் அனைத்து ஓய்வூதியர்களும் டிஃபால்ட்டாக இருந்தால் மட்டும் உடனடியாக சம்மந்தப்பட்ட கருவூலத்திற்கு சென்று தங்களை பற்றிய இந்த ரெண்டு ஆப்ஷனையும் கொடுத்துட்டு வர்றது சால சிறந்தது என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. வணக்கம்.